உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், சந்தோஷமாய் மாறும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை என்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நல்லா இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் அந்த வேத வசனம் உடைய வாழ்க்கையில மாற்றங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொண்டு வருகிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே கூட உங்களுக்காக ஒரு வேத வசனத்தை நான் உங்க முன்னால வைக்கிறேன். யோவான் சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல கடைசியில இவ்வாறாக சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். சந்தோஷமாக மாறும். இன்னைக்கு சந்தோஷம் இல்லை அநேகருடைய வாழ்க்கையில. அல்லது ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கிறோம், பல நாட்கள் அழுது கொண்டு இருக்கிறோம், துக்கமுகமாக இருக்கிறோம். நேற்று இரவு கூட நீங்கள் அழுது இருக்கலாம். தூக்கத்தில் தூங்க முடியாதபடி பல பிரச்சனையினால, பல போராட்டத்தினால, பல ஏமாற்றங்களினால, பல தோல்விகளினால, சரீரத்தின வியாதியினால இரவெல்லாம் அழுது கொண்டு இருந்தீங்களா? துக்கத்தோடு கூட இருந்தீங்களா? சமாதானம் இல்லாதபடி இருந்தீங்களா? உங்களுக்காகத்தான் கர்த்தர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். எனக்கு அருமையான நிஜம் தொலைக்காட்சி நேயர்களே, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் எது உங்களை பாரப்படுத்தினதோ, எது உங்களை துக்கப்படுத்தினதோ, எது உங்களை அழ வச்சதோ, எது உங்க சந்தோஷத்தை சமாதானத்தை கெடுத்ததோ, அவைகள் இன்னைக்கு சந்தோஷமாக மாற பண்ண போகிறார் நம்முடைய ஆண்டவர். நம்முடைய ஆண்டவர் மாற்றுகிறவர், துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிறவர். பிரியமான பிள்ளைகளே, நீங்க துக்கப்பட்டீங்களா? அதனால தான் கர்த்தர் உங்களை இன்னைக்கு சந்தோஷமாக இன்னைக்கு வைக்க போகிறார். நேற்றெல்லாம் ரொம்ப அழுதீங்களா? அதனால தான் கர்த்தர் உங்களை சந்தோஷமாக வைக்க போகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, நம்முடைய ஆண்டவர் சந்தோஷத்தை கொடுக்க வந்தவர்.
அவர் நிறைவானவர். அவர் வந்து நம்மளை துக்கப்படுத்துகிற தேவன் அல்ல. உங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற பண்ணுகிறவர். பிசாசுக்கோட வேலை தான் துக்கப்படுத்துகிற வேலை. அவனுக்கு உண்டாக்க தெரியாது, உருவாக்க தெரியாது. அவனுக்கு தெரிந்த ஒன்றே ஒன்று, அழிக்கிற வேலை தான். யோபுவின் புஸ்தகத்தில் நம்ம பார்க்கிறோம், எல்லாம் அவனுக்கு நல்லதா இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் ஓகே, ஆண்டவர் கொடுத்திருந்தார். ஆனா பிசாசு அனுமதி கேட்டவுடனே அவன் போய் எல்லாவற்றையும் அழித்தான். அழிக்கிறதா அவனுடைய வேலை. நான் ஒரு நாள் யோசிச்சு பார்த்தேன், இந்த பிசாசு தான் பவரை காட்டணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அவனால முடியும்னா, கர்த்தர் எந்த அளவுக்கு யோபுவை ஆசீர்வதித்திருந்தாரோ அதை விட மேல ஆசீர்வாதத்தை அவன் கொடுத்துருக்கணும். அப்படிதான் சாதாரணமாக நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஆளை நம்ம பக்கமாக இழுக்கணும்னா அவன் இருக்கிற ஆசீர்வாதத்தை விட கூட ஒரு ஆசீர்வாதம் ஏதாவது நன்மையை செஞ்சா நம்ம பக்கமாக வருவாங்க. ஆனா பிசாசுக்கு தெரிந்த ஒன்று உருவாக்க தெரியாது, ஆசீர்வதிக்க தெரியாது, நன்மையான காரியத்தை வைக்க தெரியாது. அவனுக்கு வேலை ஒன்னே ஒன்று, கொல்லவும் அழிக்கவும் தான் அவன் வந்திருக்கிறான். ஆனா நம்முடைய ஆண்டவரோ உங்களுக்கும் எனக்கும் நித்திய ஜீவனை கொடுக்க வந்திருக்கிறார். உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்க வந்திருக்கிறார். உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க வந்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து பிறக்கும் பொழுதே, அந்த நற்செய்தி அறிவிக்கப்படும் பொழுதே சொல்லப்பட்டதான், எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று தூதன் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் பிறந்ததே சந்தோஷத்தை கொடுப்பதற்கு தான். அப்படின்னா நீங்க அழுதுகிட்டு இருக்கிற உங்களுக்கு உங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற என் தேவனாலே கூடும். அவரை பிடித்து கொள்ளுங்கள், அவர் காட்டிய வழியில நடவுங்கள், அவருக்கு பிரியமானதை செய்யுங்கள். உங்கள் துக்கங்களை எல்லாம் இன்றைக்கு ஆண்டவர் சந்தோஷமாய் மாற பண்ணுவார். ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள். அந்நிய தெய்வத்தை பற்றி கொண்டது போதும், அந்நிய கிரியைகளை நமஸ்கரித்தது போதும், அந்நிய வழிபாடுக்குள்ள சென்றது போதும். ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்காமல் மற்ற காரியங்களுக்கு முதலிடம் கொடுத்தது போதும். எல்லாவற்றையும் நிப்பாட்டிட்டு ஆண்டவரை 100க்கு 100 நம்பி அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் என் ஆண்டவர் மாற்றுவார். பிரியமானவர்களே, நீங்க கர்த்தரை பிடிச்சுக்கிடுங்க. உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷத்தை கர்த்தர் தரப்போகிறார். எது சந்தோஷமாய் மாறப்போகுதுன்னா, நீங்க பட்ட பாடு, நீங்க பட்ட வேதனை, வடித்த கண்ணீர், நீங்க அடைந்த துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் கர்த்தர் மாற்றுவார். அப்படிப்பட்ட கிருபையை கர்த்தர் இன்றைக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்க.
நல்ல நாளிலே கூட ஆண்டவரே உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி இருக்கிறீங்கப்பா. யார் யார் ஆண்டவரே கண்ணீரோடு கூட நிற்கிறார்களோ, சந்தோஷத்தை இழந்து நிம்மதியை இழந்து துக்கத்தோடு இருக்கிறாங்களோ, அத்தனை பிள்ளைகளும் உம்மை பற்றி கொள்ளுகிற பிள்ளைகள், உம்மை 100க்கு 100 நம்புகிற பிள்ளைகள், உம்மையே சார்ந்திருக்கிற பிள்ளைகள், உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற பிள்ளைகளாய் தன்னை அர்ப்பணிக்கிற பிள்ளைகளுடைய துக்கங்களை சந்தோஷமாய் மாற பண்ணுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாம் முகிழ்ந்து வழிகிற கண்ணீரை துடைக்கிறவர் என் தேவன். பிள்ளைகள் வடித்த கண்ணீரை எல்லாம் துடைத்து என் ஆண்டவர் பிள்ளைகளை சந்தோஷமாய் வாழ வைக்க போறதற்காக நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும். இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்துல மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் போக்கில் வரத்தில் ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி இருக்கிறார். இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை சந்தோஷமாய் வழி நடத்துவார். God bless you.
சீயோன் குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.